Hello friends, welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம் அனைவருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தியை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எப்பயும் போல் விடியற் காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு சாணம் தெளித்து இன்றைக்கி பூ கோலம் போட்டு அதுக்கு கலரும் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி கார்டனில் என்ன மாதிரியான பூக்கள் பூத்திருக்குன்னு ஒரு குட்டி விசிட் பண்ணிடலாம். நம் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் பிறந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். விநாயகர் பெருமானை அனுதினமும் வழிபட்டு ஒரு செயலை தொடங்கினால் தடைகள் நீங்கி அந்த பணி சிறப்பாக முடியும் என்பது நமது நம்பிக்கை. அதனால்தான் அவருக்கு விக்னராஜன் என்ற பெயரும் உண்டு. தினமும் நம்மளால் வழிபட முடியலனா கூட சதுர்த்தி நாள் அன்னைக்காவது நம்ம விநாயகர் பெருமானை வழிபடணும். சதுர்த்தி திதி மாதம் இருமுறை வரும். தேய்பிறை சதுர்த்தி திதி, சங்கட சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி திதி வளங்களை கொடுப்பது. இந்த நாட்களில் நம்ம விநாயகரை தவறாமல் வழிபட வேண்டும். அவ்வாறு மாதந்தோறும் வழிபட முடியாதவர்களுக்காக ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது விநாயகர் சதுர்த்தி. பாமரர் முதல் படிக்காதவரை அனைவரும் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழா தான் விநாயகர் சதுர்த்தி. எல்லோருக்கும் எளிமையாக கிடைக்கும் களிமண்ணில் பிள்ளையார் செய்து அதற்கு வழிபாடு செய்வது இந்த நாளின் விசேஷம். விநாயகரை வழிபடுவது மிகவும் எளிமை. அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே அவர் மனம் மகிழ்வார். எருக்கம்பூ மாலை சூட்டினால் அவர் நமக்கு வரம் தருவார். இப்படி விநாயகர் சதுர்த்தியை வழிபட்டாலே வினைகள் நீங்கும். இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்றதுக்காக எருக்கம் கொழுக்கட்டை, சுண்டல் இது ரெண்டுத்தையுமே செஞ்சேன். இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும். விநாயகர் பெருமான் அந்த மஞ்சள் பிள்ளையாரில் எழுந்தருளி குருவாக அமர்ந்து நாம் செய்ய போகும் பூஜையை குறைவின்றி நடத்தி கொடுப்பார் என்பது நமது நம்பிக்கை. விநாயகர் சதுர்த்தியான இன்று விநாயகருக்கு உகந்த நிவேதனங்களான மோதகம், பாயசம், சுண்டல், கரும்பு, வெல்லம், பொரி, அவல், கடலை இவை அனைத்தையும் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. முடியாதவர்கள் ஒரு பழம் சமர்ப்பித்தாலே போதுமானது. எங்கள் வீட்டு வாசப்படிங்களுக்கெல்லாம் நான் கோலம் போட்டு செம்மண் வச்சு மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டு வாசலில் விநாயகரை பசங்க கோலப்பொடியில் வரைஞ்சாங்க. மும்மூர்த்திகளும் குடியிருக்கும் வெற்றிலை கொடிக்கு நான் மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டில் நான் மகாலட்சுமி குடியிருக்கும் துளசி செடியை நிறைய வச்சுருக்கிறேன். துளசி செடிங்களுக்கும் நான் மஞ்சள் குங்குமம் இட்டு பூவால் அலங்காரம் செஞ்சுருக்கிறேன். நம்ம எப்பயுமே விளக்கு ஏற்றும் போது முதல்ல வெளியிலிருந்து தான் விளக்கு ஏற்றின்னு அப்புறமா வீட்டுக்குள்ளார போய் ஏற்றணும். வாசலில் இருக்கிற அகல் விளக்கை ஏற்றின பின்னாடி நிலைவாசப்படியில் இருக்கிற ரெண்டு குபேர விளக்குங்களை ஏற்றிட்டு அதன் பிறகு அதன் பிறகு இன்றைய கதாநாயகன் விநாயகர் பெருமானுக்கு விளக்கு ஏற்றினேன். பக்கத்துலேயே குத்து விளக்குங்களும் இருக்குது, அதையும் ஏற்றினேன். குத்து விளக்கு ஏற்றின பிறகு விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நான் காமாட்சி விளக்கம் வச்சுருக்கிறேன், அதையும் ஏற்றினேன். அதுக்கப்புறமா பூஜை அறைக்கு போய் பூஜை அறையில் இருக்கிற விளக்குங்களையும் ஏற்றினேன். குத்து விளக்கில் அஞ்சு முகங்களை ஏற்றுறது பெண்களினுடைய ஐந்து குணாதிசயங்களை உணர்த்துகிறது. விளக்கு ஏற்றின பிறகு தலைவாழை இலை போட்டு அந்த இலையில் சுண்டல், கொழுக்கட்டை, முறுக்கு, தட்டை, வெண்ணெய் பிஸ்கெட், சாமிக்கு படைக்கிறதுக்காக கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் வாங்கியிருந்தேன், அதையும் வச்சுருக்கிறேன். முக்கியமாக விநாயகருக்கு அவல், பொரி, கடலை இது மூணுத்தையும் வச்சுருக்கிறேன். படையல் போட்ட பிறகு எங்கள் வீட்டுக்கார் வந்து தேங்காய் உடச்சி கற்பூர தீப ஆராதனை காமிச்சார். விநாயகருக்கு உகந்த அருகம்புல் மாலை, எருக்கம் பூ மாலை இது எல்லாத்தையும் நான் மாலை கட்டி போட்டிருக்கிறேன். முதன் முதல்ல நாங்கள் வரலட்சுமி நோம்புக்காக இதை டெக்கரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணி கிருஷ்ண ஜெயந்தியும் கொண்டாடணும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியும் கொண்டாடிட்டோம். இதை டெக்கரேட் பண்ணவே கிட்டத்தட்ட ஒன் டே ஆச்சு எங்களுக்கு. இதை எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காரு எங்கள் பசங்களே டெக்கரேட் பண்ணாங்க. அடுத்து ஊதுபத்தி ஏற்றி இப்போது சாமி கும்பிட போகிறோம்.
ஃப்ரேம்ல வந்து இல்லமா.
ஆ எடுக்கும்.
ஏய் போதும்டி, ஸ்டோரேஜ் ஃபுல்லா வச்சிடாதே. முத்து ஒரு சார்ஜர் இல்ல. கரெக்டா எடுடி. அம்மா வீட்டுக்கு ஏச்சி நீ வேற. டாடி பிளாக் டிஷர்ட்ல நல்லா இருக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.